Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மலரோட படிப்புக்கு நம்ம சாவித்ரி முழு ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம தாமரையும் முழு ஆதரவு கொடுக்கறத பார்த்துட்டு மலருக்கும் சரி தமிழுக்கும் சரி பயங்கர ஷாக்ல தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக்கோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க என்ன பதில் சொல்வாருன்னு சொல்லிட்டு மலரும் சரி நம்ம தமிழும் சரி ரொம்பவே ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, மலரக்காவோட படிப்புக்கு நீங்க ஆதரவு கொடுத்தா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் மாமா, இதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க இவ்வளவு கேட்டுட்டு இருக்கிறதுனால நான் சொல்றேன், டுவெல்த் எக்ஸாம் எழுதணுமே, வக்கீல் படிப்புக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம மலர் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்கிட்ட இங்க பாரு தமிழ், உன்னாலதான் எனக்கு ஆஹ் மாமா வந்து படிக்கிறதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க, ரொம்ப thanks மலரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஆஹ் அதாவது மலரை வீட்டுக்கு கூட்டு போயிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு சாவித்ரி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க தாச்சி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதனி, நான் பண்றது என்ன சரியில்லை, ஆஹ் ஒரு பொட்டு பிள்ளைக்கு படிப்புக்கு ஆதரவு கொடுத்தேன், அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க மலருக்கு சப்போர்ட் பண்ற ஆளெல்லாம் கிடையாது, நீங்க இப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னா என்ன வெறுப்பேத்துறதுக்காக தானே சப்போர்ட் பண்றீங்க, அதுவும் அவ படிப்பு செலவெல்லாம் நீங்களே எடுத்துக்கிறீங்களாமே, இதெல்லாம் நடக்கிற கதையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் சாவித்ரி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க மதனி, ஆஹ் நான் மலரோட படிப்புக்கு நான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன், ஒரு பொண்ணோட படிப்புக்கு நம்ம சப்போர்ட் பண்ண தேவையில்லையா, இங்க பாருங்க சித்ரா படிச்சா கூட கண்டிப்பா நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நீங்க இதை பத்தி எல்லாம் நினைக்காம போஸோட கல்யாணத்தை பாருங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா அதாவது சித்ராவை ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, இங்க பாருங்கம்மா, அவங்க என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் பாத்து பாத்துக்கிட்டே அமைதியே நிக்கிறீங்களே, அவங்கள ஏதாச்சும் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ கொஞ்சம் அமைதியா வாடி அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை கூட்டிட்டு ஆஹ் ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ் சொன்னதையே நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதாவது தமிழ் மட்டும் படிக்காம இப்ப மலரையும் சேர்த்து படிக்க வைக்கிறாளே, மலரு நல்லா படிக்கிற பிள்ளையாச்சே, நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கமும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி, சித்ரா, போஸ் இவங்க மூணு பேருமே அதாவது தனியா நின்று ரூம்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா அந்த மலரை வளர விட்டாங்கன்னா கண்டிப்பா ஆஹ் நம்மள எல்லாருமே அடிமையாக்கிடுவா, கண்டிப்பா அவ படிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம போஸ் இருந்துட்டு சித்ரா சித்ரா கிட்டையும் ஈஸ்வரி கிட்டையும் சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, ஆமாடா போஸ், அவ படிக்கவே கூடாது, அவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணும், இது எல்லாத்துக்கும் தூண்டுதலா அந்த தமிழ் செல்வி தானே இருக்கிறா, அவளை ச அவளை ஏதாச்சும் பண்ணணும்டா, அவ இந்த இந்த உலகத்தை விட்டு போகணும்டா, அந்த அளவுக்கு ஏதாச்சும் பண்ணணும்டா அப்படின்றாங்க. எனக்கும் அதேதாம்மா, அவ என்னோட வாழ்க்கையில ரொம்ப தலையிடுறாமா, அவ என்னோட வாழ்க்கையில தலையிடாத அளவுக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருடா போஸ், நீ என்ன வேணாலும் பண்ணுடா, அவ உயிரோடு இருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு ஒரு பெரிய பவரை கொடுத்து விடுறாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு சும்மாவே ஆடுவாரு. இப்போ சலங்கை வேற கட்டி விட்டாங்க, இப்போ ஆடு ஆடுன்னு ஆடுவாரு. இப்ப தமிழ்ச்செல்விய எப்படியாச்சும் போட்டு தள்ளணும், அதுக்கு ஒரு பிளானை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது இருந்துட்டு போஸ் கிட்ட வந்து, என்ன போஸ் ரொம்பவே ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்க போல, என்ன கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை பத்தி யோசிக்க யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹா இல்லண்ணே, சும்மா தான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ நீ என்னென்ன பண்ற, எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு போஸ் கிட்ட நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருடா போஸ், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நல்லபடியா வாழணும்னு ஆசைப்படுறேன்டா, ஆஹ் நீ சந்தோஷமா இருக்கணும்னு அண்ணன் நினைக்கிறேன்டா அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நீ நினை நீங்க நினைக்கிறத விட நான் நல்லாவே சந்தோஷமா இருப்பேன், என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு ஆஹ் சரிங்கண்ணா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம அதாவது போஸுக்கு எந்த ஐடியாவுமே மண்டையில வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் ஏதாச்சும் ஒரு குண்டு இது வச்சுட்டு போயிடலாமா அவங்க வீட்டான அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அந்த யோசனை வந்து யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா நம்ம தானே மாட்டுவோம், நமக்கு கல்யாணமும் நடக்காது, நம்ம இதெல்லாம் இன்வால்வ் ஆகாத மாதிரி ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு மண்டே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழும் மலரும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. நம்ம மலர் இருந்துட்டு தமிழ் கிட்ட இங்க பாரு தமிழ், ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, திரும்ப திரும்ப நீங்க நன்றி சொல்லிட்டே இருக்காதீங்கக்கா, நான் உங்களுக்கு ஆஹ் என்னோட அக்காவா நினைச்சுதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா நீங்க நன்றி சொல்லி என்ன மூணாவது ஆளா ஆக்குறீங்களே அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், எனக்காக இங்க யாருமே யோசிக்க மாட்டாங்க, ஆனா எனக்காக நீ இவ்ளோ யோசிக்கிறல்ல, அதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ். இங்க பாருங்கக்கா, நீங்க நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே எனக்கு சப்போர்ட்டா தான் இருக்கீங்க, நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த வீட்டுல நான் ஆஹ் இருந்திருக்கவே முடியாதுக்கா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்ல தமிழ், உனக்கு மாமாவும் தான் நிறைய சப்போர்ட்டா இருந்தாரு, ஆஹ் கண்டிப்பா மாமா சப்போர்ட்டா இல்லைன்னா உன்னால இந்த வீட்டுல இருந்திருக்க முடியாது தமிழ். ஆஹ் என்னோட புருஷன் எனக்கு சப்போர்ட்டா இருந்திருந்தா நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிருப்பேன்னா, என்னோட புருஷன் இந்த நிலைமையில இருக்கிறதுனால தானே நான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கல தமிழ், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தமிழ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனம் இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க ரெண்டு பேருமே படிச்சு சீக்கிரமா ஒரு நல்ல நிலைமையில வந்து நிக்கணும்க்கா, அதை நான் என் கண்ணால பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணும்க்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு மலரு, கண்டிப்பா நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பா படிச்சு நீ ஒரு வக்கீல் ஆகணும், ஆஹ் வக்கீல் ஆகிற அவ்வளவுதான் அப்படின்றாங்க. சரிங்க மாமா, கண்டிப்பா நான் வக்கீல் ஆயிடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் நம்ம தனத்துக்கிட்ட எங்க பாரு தனம், எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதோ கொண்டு வர மாமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ் ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, சரி சரி ஆஹ் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே கேட்டுடலாம், அம்மா சூப்பரா ஐடியா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன போயிட்டு ஈஸ்வரி கிட்ட, இங்க பாருங்கம்மா, தமிழை ஏதாச்சும் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ யோசிச்சுட்டு பார்த்துட்டேன். ஆனா இப்போ எதுவுமே மண்டைக்கு வரவே மாட்டேங்குதுமா. ப்ளீஸ்மா ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுமா. இப்போ அவ அவளை பார்க்க பார்க்க எனக்கு ஆஹ் ரொம்பவே வெறி ஏறிட்டே தான் இருக்குது. சீக்கிரம் சொல்லுங்கம்மா, ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமா கேட்குறாரு. இங்க பாருடா, நீ இந்த மாதிரி பதட்டமா செஞ்சா நீ மாட்டிக்குவ. நீ கொஞ்ச நேரம் அமைதியா காமா இரு, எதுவுமே பதட்டப்படாம செஞ்சா மட்டும்தான் நம்ம மாட்டாம இருப்போம். இங்க பாருடா, நான் உனக்கு கல்யாணம் வேற ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதே சமயத்துல அவ உயிரோடையும் இருக்கக்கூடாது. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவ ஏதாச்சும் பண்ணிட்டே தான் இருப்பா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, ஆஹ் இவ உயிரோட இல்லைன்னா இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா என்னம்மா பண்றது? அவ எங்கேயோ இருக்கா, நம்ம எங்கேயோ இருக்கா. அவளால நம்ம கல்யாணம், நான் உன்னோட கல்யாணம் எதுக்குடா நிக்க போகுது? அதெல்லாம் நிக்காது, நீ கவலைப்படாம ஏதாச்சும் பண்ணிடுறா அப்படின்றாங்க. இங்க பாருமா, ஏதாச்சும் பண்ணு பண்ணுனா நான் எப்படி பண்ணுவேன்? கண்டிப்பா அவளை ஏதாச்சும் பண்ணதான் போறேன். ஆனா என்ன பண்றதுதான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தா நீ ஏதாச்சும் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டே இருக்க, என்னதான் பண்றது சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா, நாளைக்கு காலையில நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அந்த அதுபடி நீ எல்லாத்தையும் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா இப்போ நாளைக்கு ஈவினிங்குள்ள அவ செத்துருவா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் அதாவது போஸுக்கு அப்பதான் ஐடியா வருது. இங்க பாருங்கம்மா, அவ காலேஜுக்கு போறப்போ ஏதாச்சும் ஒரு காரை வச்சு அவளை ஏத்திட சொல்லவா அப்படின்றாங்க. டே சூப்பர் ஐடியாடா, இந்த ஐடியா எனக்கு வரலையே. ஆமா, நான் இவ்வளவு நேரம் உன்கிட்ட கேட்டுட்றப்போ நீ ஏதாச்சும் சொன்னியா? உன்னோட மைண்ட் வேலை செஞ்சுச்சா? இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறமும் சூப்பர் ஐடியான்னு மட்டும் பாராட்டுறது. நான் இந்த ஐடியாவே எடுத்துக்கிறேன். நான் நான்லாம் இந்த காரை ஓட்டல, யாராச்சும் ஒருத்தரை செட் பண்ணி ஆஹ் அதாவது ரோட்ல போட்டிருக்க போயிட்டு இருக்கப்ப பிரேக்கு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவளை ஏத்திட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே சூப்பர் ஐடியாடா, செம்ம ஐடியா, இந்த ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு இதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு கார் டிரைவர், அதாவது ஒரு வண்டிக்காரனை செட் பண்ணி அவங்ககிட்ட எல்லாத்தையுமே பேசி, இங்க பாரு, வண்டியில பிரேக் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏத்திடணும், அந்த பொண்ணு சாகிற அளவுக்கு ஏத்தணும், அந்த அளவுக்கு நீ ரொம்ப ஃபாஸ்டா போகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேசிடுறாரு அந்த பையன்கிட்ட. அதுக்கப்புறம் என்ன, எல்லாத்தையும் பேசிட்டு நாளைக்கு காலையில அந்த பொண்ணு வீட்டை விட்டு கிளம்புந்தோ நான் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன்டா அப்படின்றாங்க. ஆ சரிங்கண்ணா, எனக்கு பேசினபடி நீங்க காசு மட்டும் கொடுத்துட்டா போதுங்கண்ணே அப்படின்றாங்க. நீ பேசின நீ பேசுனதை விட நான் அதிகமாவே காசு கொடுக்குறேன், ஆனா இந்த வேலையை நீ கரெக்டா பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் போயிட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், நாளைக்கு நீ காலேஜுக்கு போவேணா தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நாளைக்கு முக்கியமான ஒரு கிளாஸ் இருக்கு, அதை அட்டன் பண்ணலன்னா கண்டிப்பா எனக்கு புரியவே புரியாது, அதனால நாளைக்கு நான் காலேஜுக்கு போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இல்ல தமிழ், எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் எல்லாம் ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்கு, அதனால நீ நாளைக்கு காலேஜுக்கு போகாத தமிழ் அப்படின்றாங்க. என் மேல ரொம்ப அக்கறை தான் உங்களுக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க தமிழ், எனக்கு உன் மேல அக்கறை எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆனா நீ நாளைக்கு காலேஜுக்கு போக கூடாதுன்னு எனக்கு தோணுது தமிழ் அப்படின்றாங்க.
இதெல்லாம் கேட்ட நம்ம தனம் இருந்துட்டு, என்ன மாமா ஆஹ் அக்காவை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போறீங்களா, அதனால ஆஹ் அக்காவை வெளியே ஆஹ் காலேஜுக்கு வேண்டாம்னு சொல்றீங்களா மாமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை தனம், எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு, அதனாலதான் அவளை காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்றேன், ஏதாச்சும் ஒண்ணு கேக்குறாளா பாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தனம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நாளைக்கு தான் அவளுக்கு முக்கியமான கிளாஸ் இருக்குன்னு சொல்றாள்ல, அதனால அவ போயிட்டு வரட்டும் விடுங்க மாமா. இல்ல தனம், நான் சொல்றது உனக்கு புரியல, சொல்லுங்க மாமா நான் புரிஞ்சுக்கிறேன், எதுக்காக நீங்க அக்கா காலேஜுக்கு போக கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்றாங்க. அதுதான் தனம் எனக்கு தெரியல, ஆனா அவ காலேஜுக்கு போக கூடாதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு தோணுதானா, எதனால தோணுது, எதுக்கு தோணுதுன்னு நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும், நீங்க சொல்லாமே எனக்கு எப்படி மாமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல தனோ, நான் சொல்றத நீயாவது புரிஞ்சுக்கோ ஏன் அப்படின்றாங்க. நான் என்னத்தை புரிஞ்சுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்க சொல்ற சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம சேது இருந்துட்டு, சரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே செய்யுங்க, ஆனா என் மனசுக்கு பட்டதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தனம் இருந்துட்டு, ஆஹ் அக்கா நாளைக்கு மாமா ஏதோ உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு போலக்கா, அதனாலதான் உன்னை காலேஜை விட்டு நிக்க சொல்றாரு, நீ நின்றுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு தனம், எனக்கு முக்கியமான ஒரு கிளாஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, கண்டிப்பா நான் போயே தான் ஆகணும், நான் போலன்னா அந்த கிளாஸ் எனக்கு புரியவே புரியாது, நான் நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு புரியுதுக்கா, நீ பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஆனா நாளைக்கு மாமா என்ன கிஃப்ட் கொடுக்க போறாருன்னு தெரியலல்ல, அதனாலதான்க்கா நான் வேண்டான்னு சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாருதானோ நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருதானோ நான் இதுக்கெல்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் வரல, நாளைக்கு நான் படிக்கிறதுக்கு போகணும், என்னோட ஆம்பிஷனை நான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நான் நான் வந்து கரெக்டா படிச்சா மட்டும்தானே நான் என்னோட ஆம்பிஷனை வந்து நிறைவேற்ற முடியும், அதனால நான் நாளைக்கு போயே தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, மா நான் எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணிட்டேன், நாளைக்கு காலையில கண்டிப்பா ஆக்சிடென்ட் ஆகி நம்ம தமிழ் உயிருக்கு போராடிட்டு இருப்பா, அதை பார்த்து நான் பயங்கரமா சந்தோஷப்பட போறேன், அவ இனிமே என்னோட வாழ்க்கையில தலையிடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்னடா சொல்ற, ஆஹ் இது இதுல உன் பேர் எதுவும் வராது இல்ல, அப்படியே மாட்டினாலும் உன் பேரு வெளியே வராது இல்லடா அப்படின்றாங்க. இல்லம்மா கண்டிப்பா வரவே வராது, ஆஹ் நான் எல்லாத்தையுமே பேசி எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு வந்துட்டேம்மா, கண்டிப்பா தமிழுக்கு நாளைக்கு சங்குதாம்மா அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம்டா, அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் தாண்டா நம்மளுக்கு ஆஹ் எல்லாமே பிரச்சனையா இருக்குது, அவ வீட்டை விட்டு போயிட்டானா கண்டிப்பா எல்லாமே நம்மளுக்கு நார்மலா மாறிட்டோம்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேது இருந்துட்டு தனத்துக்கிட்ட, என்ன தனம் ஆஹ் படிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி சொல்லு, ஆஹ் வயித்துல இருக்க குழந்தைக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல, போயிட்டு அங்கங்க நடந்துட்டு வர சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு, என்ன தனம் ரொம்ப அக்கறை வந்துருச்சு போல அப்படின்றாங்க. இங்க பாரு தனம், எனக்கு அக்கறையெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆஹ் பார்த்தேன் ஆஹ் புலதாச்சி பொண்ணு கொஞ்சம் உக்காந்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தான் ஒரு பரிதாபத்துல சொன்னேன், வேற எதுவும் இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு, பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னதான் சண்டையா இருந்தாலும் தான் மேல இவ்வளோ பாசமா வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில ஆகுது. ஆயிட்ட உடனே நம்ம தமிழ் இருந்துட்டு காலேஜுக்கு ரெடி ஆகி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு தமிழ் எப்ப கிளம்புவாங்க எப்ப கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு தமிழோட வீட்டவே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு அதாவது போஸ் வந்து இந்த வீட்டவே பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாத்துடுறாங்க. பார்த்த உடனே இவன் எதுக்கு இங்கேவே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம உம் அதாவது தமிழ் வந்து ஆஹ் வீட்டை விட்டு கிளம்புனதுமே ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ண உடனே யார்கிட்டயோ முக்கியமா அப்படி ஒரு மாதிரி சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவன் ஏன் தமிழ் போனதும் ஃபோன் பண்றான், ஆஹ் என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் இருந்துட்டு ஆஹ் மலர்கிட்ட பாய் சொல்லிட்டு சொல்லிட்டே போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மலரும் பாய் சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்காங்க நடந்து. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு மலர்கிட்ட வந்து ஆஹ் இது தமிழ் போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாம்மா இப்பதான் அவ போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு ஏதோ மாதிரியா இருக்கு, காலேஜுக்கு போகாதன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து அவகிட்ட சொல்லிட்டே இருக்கா, ஆனா அவ கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, அவளுக்கு ஏதோ முக்கியமான கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கா, அதனாலதான் அவளால லீவ் போட முடியல, இல்லைன்னா லீவ் போட்டிருப்பா மாமா அப்படின்றாங்க. இல்ல மலரு, எவ்வளவு முக்கியமான கிளாஸ் ஆனா இருக்கட்டும், அவ இன்னைக்கு வெளியே போக கூடாது, ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இருந்துட்டே இருந்துச்சு, அதனாலதான் அவகிட்ட சொல்லிட்டே இருந்தான், அதையும் மீறி அவ போயிட்டாளா, சரி நான் போய் பாக்குறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் போஸ் இருந்துட்டு எல்லாமே அந்த டிரைவர் கிட்ட, அதாவது கார் வண்டி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு உடனே அந்த டிரைவர்னும் டிரைவர் வந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழும் நடந்து போயிட்டு இருக்காங்க. தமிழும் இருந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்து ஆஹ் அந்த அந்த டிரைவர்காரன் பாத்துடுறான். பார்த்த உடனே வண்டியை ஃபாஸ்டா ஓட்டிட்டு வரான். ஓட்டிட்டு வந்து நம்ம தமிழ் மேலேயே மோதிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆஹ் சேதுவும் வராரு. சேது வந்த உடனே நம்ம தமிழ் இந்த மாதிரி அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டே இது டே டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டு ஆஹ் கிட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு தலைமண்டையிலேயே அடிபட்டு ரொம்பவே சீரியஸா இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே தமிழே உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டே போ கத்திக்கிட்டே ஆஹ் தமிழ் கிட்ட போயிட்டு ஓடி போயிட்டு உக்காந்து தமிழ் உனக்கு என்னாச்சு தமிழ், உனக்கு ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்றாங்க. இது இதெல்லாம் கேட்ட தமிழ் வந்துட்டு இங்க பாருங்க, என்ன நீங்க காலேஜுக்கு போகாதே போ போகாதீங்க போகாதீங்கன்னு என்ன எத்தனையோ முறை சொன்னீங்க, ஆனா உங்க பேச்சை கேட்காம நான் வந்துட்டேன். இந்த ஒரு ஜென்மத்துல ஆஹ் நீங்க நீங்க கொடுத்த அன்பை என்னால ஆஹ் உண்மையா அதுக்கு தகுதியானவளா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்தா நீங்க தான் எனக்கு புருஷனா புருஷனா வரணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு தமிழ், இப்படி எல்லாம் பேசாத தமிழ், நம்ம பாப்பாவும் சரி நீயும் சரி ரொம்பவே சேஃபா தான் இருப்பீங்க, நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன் தமிழ், நீ இப்படி எல்லாம் பேசாத தமிழ், ப்ளீஸ் தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாலும் நான் பொழைக்க மாட்டேங்க, எனக்கே அது தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், இப்படி எல்லாம் பேசாத தமிழ், ப்ளீஸ் தமிழ், என்னால நீ இல்லாம எல்லாம் இருக்க முடியாது தமிழ், என்கிட்ட சண்டை போடு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனா என் என் பக்கத்துலயே இரு தமிழ், ப்ளீஸ் தமிழ், உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும் தமிழ், ப்ளீஸ் தமிழ், என்னை விட்டு போயிடாத தமிழ், என்னை தனிமையை ஆஹ் தனிமையில விட்டுட்டு போயிடாதடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு அழுதுகிட்டே நம்ம ஆஹ் தமிழ்கிட்ட சொல்லுவோம். தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, என்னை கூட்டிட்டு போனாலும் வேஸ்ட்டு தான், ஆஹ் என்னை கூட்டிட்டு போகாதீங்க, நான் உண்மையா ஆஹ் நான் நீங்க கூட்டிட்டு போறதுல வேஸ்ட்டு தாங்க அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறேன், கண்டிப்பா நீ கா உன்னை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த கார்காரனும் அங்கேயே தான் வண்டி நிறுத்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த கார்காரன் இருந்துட்டு, சார் சாரி சார், வண்டியில பிரேக் பிடிக்கல சார், ரொம்பவே ஃபாஸ்டா வந்தேன்னா வண்டியில பிரேக் பிடிக்காம இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்க சார், மன்னிச்சிடுங்க சார் அப்படின்றாங்க. ஏ ஓ கொஞ்சம் ஓரமா போயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட நம்ம தமிழ்ச்செல்விய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு உடனே அப்படியே ரொம்பவே ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க. இங்க பாரு தமிழ், நீ பயப்படாத, நான் ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமா கூட்டிட்டு போயிடுறேன். இங்க பாருங்க, நீங்க இவ்வளோ எல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்க, நீங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துருவேன் போலதான் இருக்கு எனக்கே தோணுதுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், இப்படி எல்லாம் பேசாத, இப்படி எல்லாம் பேசுனா உன்னை அடிச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச தூரம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு, நீ அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு வா தமிழ், என்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இரு சரியா அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க, என்னால முடியல, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், உனக்கு எதுவும் ஆகல, நான் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வந்துட்டேன், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் பக்கத்துல போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. போயிட்டு உடனே நம்ம ஆஹ் அதாவது சேது இருந்துட்டு ரொம்பவே ஃபாஸ்டா கீழே இறங்கி தமிழை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஓடுறாங்க. ஓடி போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள அதாவது ஸ்ட்ரக்சர்ல வச்சுட்டு, டாக்டர் வாங்க டாக்டர் வாங்க டாக்டர், இங்க இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு டாக்டர், இவங்க பிரெக்னண்டா இருக்காங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட டாக்டர் இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து ஆஹ் அதாவது தமிழோட நிலைமையை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவங்க எப்படி இப்படி ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கார்காரன் வந்து மோதிட்டு போயிட்டாங்க டாக்டர், கொஞ்சம் சீக்கிரமா என்னென்னு பாருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், இவங்களுக்கு எதுவும் ஆகாம சீக்கிரமா காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ இருந்துட்டு ஓட்டி ஓட்டிக்கு டைரக்டா வந்து ஷிஃப்ட் பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழை வந்து ஓட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மண்டையில அடிபட்டிருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம தமிழுக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதாவது ட்ரிப்ஸ் எல்லாம் ஏத்தி விடுறாங்க. ஏன்னா நிறைய பிளட்டு லாஸ் ஆனதுனால ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி அந்த பிளட்டு பிளட்டு வந்து ஸ்டாப் பண்றதுக்காக ஃபியூட்ஸ் வந்து சேர்த்துட்டு அதாவது ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன்ஸும் அதாவது இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இன்ஜெக்ஷன் போட்டாலும் ஆனா பல்ஸும் சரி பிபியும் சரி ட்ராப் ஆயிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த டாக்டர் வந்துட்டு இன்டுபேட் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கிட்ட நம்ம அதாவது சேது இருந்துட்டு டாக்டர்ஸ் எல்லாம் பரபரன்னு எதையோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அது ஐயோ போயிட்டு அங்க ஹாஸ்பிட்டல்லே ஒரு பிள்ளையார் இருக்கு, அந்த பிள்ளையார் பக்கத்துல போயிட்டு நின்னுட்டு, இங்க பாருங்க கடவுளே, என்னோட என்னோட பொண்டாட்டிக்கு மட்டும் எதுக்காக இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்க, என் பொண்டாட்டி பாவம் ஒவ்வொரு ஒவ்வொரு கஷ்டத்துலயும் அவளே அவளே உம் ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வருவா. ஆனா அவளை சந்தோஷமா ஒரு நாளாதான் வச்சிருக்கியா, அவளுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த டிரைவர்காரன் வந்து ஆஹ் அதாவது போஸுக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. போஸ் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, அப்படியா, ஆஹ் நீ அடிபட்ட உடனே அங்கேயே தானே இருந்த, எங்கேயும் ஓடல? நான் எங்கேயும் ஓடலை சார், அங்கேயே தான் நின்று அந்த யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவங்க கிட்ட சாரி சார் வண்டி பிரேக் பிடிக்காம வந்துருச்சு, அதனாலதான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். ஆனா அவரு ரொம்பவே கோவமா ஹாஸ்பிட்டலுக்கு டக்குன்னு கூட்டிட்டு போனாரு, ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குதுனால எனக்கு தெரியாது சார் அப்படின்றாங்க. சரி சரி ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க பாத்துக்கிறோம், நீ க வேலையை கரெக்டா முடிஞ்சிட்டு முடிச்சிட்டுல கண்டிப்பா அவங்க உயிர் பொழைக்கிறதெல்லாம் கஷ்டம்தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட போஸ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் உனக்கு பேசின அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ராவே உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா சாவித்திரி கிட்ட போயிட்டு, அதாவது ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, அம்மா உங்க உனக்கு ஒரு முக்கியமான விஷயமா உன்கிட்ட சொல்லணும், வா வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்த தாமரை இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, எதுக்காக இவன் இவ்வளோ இவ்வளோ ஃபாஸ்டா கூட்டிட்டு போறான், கண்டிப்பா கல்யாணத்தை பத்தி தான் ஏதாச்சும் பேசுவான், நம்ம போய் ஒட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம அதாவது சாவித்திரிய ஆஹ் அதாவது எதை ஈஷ் ஈஸ்வரியை கூட்டிட்டு ரொம்பவே ஃபாஸ்டா ரூம்குள்ள போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாமரை இருந்துட்டு கதவு கிட்ட காதை வச்சு கேட்டுட்டு இருக்காங்க என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, தமிழை ஆஹ் தமிழை கரெக்டா முடிச்சிட்டாங்களாமா, ஆஹ் அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துருவாளாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட தாமரை வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருடா, நீ கரெக்டா எல்லா வேலையும் முடிச்சிட்டல, நீ தான் இது பண்ணன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுல்ல? கண்டிப்பா தெரியாதுமா, நான் தான் இது பண்ணனாலாம் தெரியாது, கண்டிப்பா அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தகவ தகவல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் தாமரை வந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட வாய் மேல கையை வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு நம்ம அம்மா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம தாமரை வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டத்தோட போறாங்க. போயிட்டு சாவித்திரி எங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. மா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி வந்துட்டு, ஏ ஏண்டி ஏலம் போட்டுட்டு இருக்க, வரேன் இருடி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சாவித்திரி எடுத்துட்டு வராங்க. வந்த உடனே, ஏ என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படி சா ஏலம் போட்டுட்டு இருக்க, சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே, மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா, என்ன விஷயம் நடந்திருக்குன்னு தெரியுமாமா? ஏ சொன்னா தானே தெரியும், என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, இந்த போஸ் பையன் என்ன வேலை பண்ணிருக்கான்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி பா என்னடி பண்ணா, யாருமே இல்லையா, பாருமா சுத்தி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி இவ்வளவு பதட்டமா சொல்ற, என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மா பக்கத்துல யாராச்சும் இருக்காங்களான்னு பாருமா, அப்புறமா சொல்றேன் அப்படின்றாங்க. ஏ பக்கத்துல யாரும் இல்லடி சொல்றி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு, இங்க பாருமா, அதாவது போஸ் இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காமா. இப்பதான் போ அதாவது சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கானா. இந்த விஷயத்தெல்லாம் அதாவது ஆஹ் இவன் போஸ் வந்துட்டு ஒரு ஆளை செட் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காமா அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற, இப்பதாம்மா போஸ் வந்துட்டு சித்ரா அத்தைய அவன் ரொம்பவே சீக்கிரட்டா எங்க கூட்டிட்டு போனானா, அதனால அவன் பின்னாடியே போயிட்டு என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு போனேன். ஆனா இப்படி ஒரு விஷயத்த பேசுவாங்க நினைச்ச கூட பாக்கலாமா, எனக்கு இதை கேட்டதுல இருந்து பக்குன்னு இருக்குமா, தமிழ்ச்செல்வி உயிர் பழைக்க மாட்டாளானா சொல்றாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் அதாவது சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. ஆஹ் என்னடி சொல்ற, இப்போ இந்த அளவுக்கெல்லாம் இவங்க யோசிப்பாங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கே ரொம்பவே ஷாக்கிங்காக தான்மா இருக்கு. நம்மளால ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னா தெரிஞ்சா நம்மளையும் நம்மளுக்கும் இந்த நிலைமை தான்மா, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாவே இரு, நம்ம ஆஹ் அந்த அத்தை கிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருமா அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற, எனக்கு கேக்க கேட்டதுல இருந்தே ரொம்ப பயமா இருக்குடி, இன்னும் வீட்டுக்கு எந்த தகவலும் தெரியல போலமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு ஃபோன் வரும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு தமிழ்ச்செல்வி ரொம்பவே சீரியஸா இருக்காங்க. இன்டுபேட் எல்லாம் பண்ணி அதாவது இன்டுபேட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் லெவல் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஆகுற மாதிரியே தெரியல. டாக்டர் இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம சேது இருந்துட்டு, டாக்டர் என்ன டாக்டர் ஆச்சு, தமிழ்ச்செல்விக்கு ஒண்ணும் இல்லைல்ல, நல்லா இருக்கல்ல, வயிற்றுல வளர்ற குழந்தைய எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சார், வயிற்றுல வளர்ற குழந்தை இப்போதைக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா தமிழ்ச்செல்விக்கு தான் ஆஹ் தமிழ்ச்செல்வியை தான் எங்களால காப்பாற்ற முடியுமா என்னன்னு தெரியல. ஆஹ் கண்டிப்பா அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. நாங்க இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணியும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கிற மாதிரியே தெரியல. அவங்க பல்ஸும் சரி, ப அதாவது பிபியும் சரி ரொம்பவே ட்ராப் ஆயிட்டே தான் வருது அப்படின்றாங்க. இங்க பாருங்க டாக்டர், நீங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்க டாக்டர், நீங்க எனக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க, ப்ளீஸ் டாக்டர் எப்படியாவது என் பொண்டாட்டியை காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ராஜாங்கத்துக்கும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி ராஜாங்கம் இருந்துட்டு, அப்பா தமிழ்ச்செல்விக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, ரொம்பவே சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயங்கர ஷாக்கோட சொல்றாங்க. நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, டே என்னடா சொல்ற, என்னடா இது எப்படா நடந்துச்சு, அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கப்பா, இது எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன் வச்சுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன சாவித்திரி இருந்துட்டு சித்ராவை பார்த்து, அதாவது அதாவது சித்ராவில ஈஸ்வரியை பார்த்து ரொம்பவே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன தாச்சி எதுக்காக இப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மதனி, நீங்க நீங்க தான் இந்த வேலையை பார்த்திருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதனி, என் மேல இந்த மாதிரி ப பழி போடுற, இங்க பாருங்க அத்தாச்சி, என் மேல இந்த மாதிரி பழி போடுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. ஆஹ் நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக நீங்க எ- என் மேல இவ்வளோ டார்கெட் பண்றீங்க? இங்க பாருங்க, என்னோட பையனுக்கு பெரிய சம்பந்தம் வருதுன்றதுக்காக இப்படியெல்லாம் எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சௌத்ரி இருந்துட்டு, அஹ் இங்க பாருங்க, இங்க பாருங்க மதனி, நீங்க தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தாச்சி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அஹ் நீங்க தான் இது எல்லாத்தையும் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட போஸ் இருந்துட்டு பயங்கர கோவமா அஹ் நம்ம சௌத்ரியும் தாமரையும் பாக்குறாங்க. இங்க பாருடா போஸு, நீ அஹ், போயிட்டு சித்ரா அத்தை கிட்ட, அதாவது அஹ், சா- ஈஸ்வரி அத்தை கிட்ட எல்லாத்தையுமே பே- பேசிக்கிட்டு இருந்தல, அந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்டுட்டேன். கேட்டுட்டு வந்து தான் எங்க அம்மா கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்ல சொன்ன. நீ தானே கா ஒருத்தரை செட் பண்ணி தமிழுக்கு இப்படியெல்லாம் ஆக வச்ச, இது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதாவது இந்த தமிழ் இப்படி ஆகுனதுக்கு காரணம் நம்ம போஸ் தானே, போஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வர் சாவித்திரியும் தாமரையும் போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்டையும் போஸ் சேதுக்கிட்டையும் சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.